ஆடி முதல் ஞாயிறு மங்களம் அருளும் சுமங்கலி பூஜை. சுமங்கலி என்றால் மங்களம் நிறைந்தவள் என்று பொருள். திருமணமான பெண்கள் தங்கள் கணவன் நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டும் என்றும், திருமணமாகாத பெண்கள் திருமண தடை தோஷங்கள் நீங்கி விரைவில் திருமணம் நடைபெற வேண்டியும் நடத்தப்படும் பூஜையே சுமங்கலி பூஜையாகும். சுமங்கலி பெண்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நடத்துவதால் இது சக்தி வழிபாடாக பார்க்கப்படுகிறது. இந்த சுமங்கலி பூஜையை ஞாயிறு, திங்கள், புதன், வியாழன், வெள்ளி ஆகிய நாட்களில் ராகு காலம் இல்லாத நேரத்தில் நடத்தலாம். அன்றைய தினம் யோகம், திதி போன்றவையும் நல்லதாக இருக்க வேண்டும். கரி நாளாக இருக்கக்கூடாது. ஆடி மாதம், நவராத்திரி நாட்கள் ஆகியவை இந்த பூஜை நடத்த விசேஷமாகும். அதிலும் ஆடி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமையில் சுமங்கலி பூஜை செய்வது மிகவும் சிறப்பானதாகும். இந்த சுமங்கலி பூஜையை நாம் எளிய முறையில் வீட்டிலேயே செய்யலாம். சுமங்கலி பூஜை செய்பவர் தமது வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். வாசலில் தோரணங்கள் கட்டி மாக்கோலமிட்டு வீட்டை அழகுபடுத்த வேண்டும். பூஜை செய்பவர்கள் தங்களால் எத்தனை சுமங்கலி பெண்களை அழைக்க முடியுமோ அத்தனை பேரையும் அழைக்கலாம். முக்கியமாக வயதான பெரியவர்களை அழைப்பது அவசியம். ஏனென்றால் அவர்களது ஆசீர்வாதம் நமக்கு மிகுந்த பலனை தரும். பூஜையில் கலந்து கொள்ளும் பெண்களை சக்தியின் வடிவமாக கருதி அவர்களை மரியாதையுடன் வரவேற்க வேண்டும். பூஜை நடத்துபவர் முதலில் சுமங்கலி பெண்களை நாற்காலியில் உட்கார வைத்து அவர்களது பாதங்களை தாம்பூல தட்டில் வைத்து சுத்தமான தண்ணீரில் கழுவ வேண்டும். பிறகு பாதத்திற்கு குங்குமம், சந்தனம் வைத்து மலர் தூவி வழிபட வேண்டும். அதன் பிறகு அவர்களின் கை கால் முகங்களில் சந்தனம் குங்குமம் பூசி தலையில் சூடிக்கொள்ள பூ கொடுக்க வேண்டும். மேலும் தங்கள் வசதிக்கேற்ப தாம்பூல தட்டில் மஞ்சள், குங்குமம், மருதாணி, தேங்காய், வெற்றிலை, பாக்கு, பழங்கள், புடவை, வளையல் போன்றவற்றை வைத்துக் கொடுக்கலாம். தொடர்ந்து அம்மனுக்கு நைவேத்தியம் படைத்து தீபாராதனை காட்டி சுமங்கலி பெண்களுக்கும் காட்ட வேண்டும். பின்பு அவர்களின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். பூஜையின் முடிவில் சுமங்கலி பெண்களுக்கு அன்னதானம் கொடுத்து மகிழ்ச்சியோடு அவர்களை வழி அனுப்பி வைக்க வேண்டும். இந்த சுமங்கலி பூஜையை கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து செய்வதே சிறப்பானதாகும். குடும்பத்தில் உள்ள அனைவரும் கலந்து கொண்டு நம்பிக்கையுடனும் பயபக்தியுடனும் செய்ய வேண்டும். சுமங்கலி பூஜை செய்வதால் இல்லத்தில் செல்வம் பெருகும், துன்பம் நீங்கி இன்பம் உண்டாகும், தோஷங்கள் விலகும், குலவிருத்தி உண்டாகும். இந்த பூஜையை மிகவும் பிரம்மாண்டமாக நடத்த வேண்டும் என்றில்லை. நமது வசதிக்கேற்ப எளிமையாக நடத்தலாம். மிகுந்த இறைபக்தியோடு நடத்தினாலே போதுமானது. சுமங்கலி பூஜை செய்வதற்கு உகந்த நேரம் செய்ய முடியாதவர்கள் என்ன செய்யலாம்? ஆடி முதல் ஞாயிறு நெருங்கிவிட்டது. இப்போதே திருமணமான பெண்கள் கணவன் நீண்ட ஆயுள் வாழ வேண்டும் என்றும், கன்னிப்பெண்கள் வருங்கால கணவர் நல்லவராகவும் மனதிற்கு பிடித்தவராகவும் எந்தவித தோஷங்களும் இருக்கக்கூடாது என்றும் விரதமிருந்து வேண்டிக் கொள்வதற்காக சுமங்கலி பூஜைக்கு ஆயத்தமாகி இருப்பர். பெரும்பாலான பெண்கள் சுமங்கலி பூஜை எப்படி செய்ய வேண்டும், அம்பிகையை விரதமிருந்து வழிபடும் முறை முதலானவற்றை தெரிந்து வைத்திருப்பர். ஆனால் சுமங்கலி பூஜையின் போது உச்சரிக்க வேண்டிய மந்திரம் என்ன, எந்த நேரத்தில் வழிபாடு செய்ய வேண்டும் என்று அறிந்திருக்க மாட்டார்கள். அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சுமங்கலி பூஜையின் போதும் சரி, பொதுவாக அன்றாடம் திருமாங்கல்யத்திற்கு குங்குமம் வைக்கும் போதும் சரி, ஓம் தீர்க்க சுமங்கலி தேவியை ரட்சிப்பாய் ரட்சிப்பாய் என்ற இந்த மந்திரத்தை மனதார சொன்னாலே போதும். நெற்றி பொட்டில் குங்குமம் வைக்கும் போது ஓம் மகிமா சக்தியை திலக தேவியை பூரண சக்திதா நமோ நமக என்ற மந்திரத்தையும், நெற்றி வகிட்டில் குங்குமம் வைக்கும்போது ஓம் யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீம் ஐம் க்ளீம் சம்ஸ்திதா நமஸ்தை நமஸ்தை யோகம் ரட்சிப்பாய் ரட்சிப்பாய் நமோ நமக என உச்சரிக்க கணவரின் ஆயுள் கூடும் என்பது ஐதீகம். சுமங்கலி பூஜை செய்வதற்கு உகந்த நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரை சுமங்கலி பூஜை செய்யலாம். பூஜைகளை முடித்த பிறகு சுமங்கலி பெண்களுக்கு மதிய உணவு பரிமாறலாம். காலையில் சுமங்கலி பூஜை செய்ய முடியாதவர்கள் மாலை ஆறு மணிக்கு மேல் பூஜை செய்து சுமங்கலி பெண்களுக்கு இரவு உணவு பரிமாறலாம். சுமங்கலி பூஜையை ஆடி ஞாயிற்றுக்கிழமை அன்று செய்ய முடியாதவர்கள் ஆடி வெள்ளி நாளிலும் செய்து பலன் பெறலாம். சுமங்கலி பெண்களை வீட்டிற்கு அழைத்து சுமங்கலி பூஜை செய்ய முடியாதவர்கள் பூஜை அறையில் ஒரு மணி போட்டு மாக்கோலமிட்டு அந்த மனையில் அம்பிகையின் சிலையோ அல்லது திருவுருவப் படத்தையோ வைத்து மலர் தூவி தூபமேற்றி வழிபடலாம். அவ்வாறு வழிபடும் போது நித்திய சுமங்கலியான தாயே, உன் மகளான எனக்கும் நித்திய சுமங்கலி வரத்தை தந்தருள வேண்டும் என்று மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள். அந்த அன்னையின் அருள் என்றென்றும் உங்களோடு நிலைத்திருக்கும்.